அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாநகர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு பெரிய மாரியம்மன், அருள்மிகு சின்ன மாரியம்மன், அருள்மிகு காரை வாய்க்கால் மாரியம்மன் திருக்கோயில்களோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குண்டம் மற்றும் தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று இரவு ஒன்பது மணிக்கு பூச்சாட்டுதல். இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு ஸ்ரீ பட்டாளம்மன் சிறப்பு அபிஷேகம். அன்று இரவு பத்து மணிக்கு கம்பம் நடுதல். இருபத்து ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று இரவு பத்து முப்பது மணிக்கு கிராம சாந்தி. இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மாலை ஐந்து மணிக்கு கொடியேற்றம். ஒன்று நான்கு அதாவது ஏப்ரல் மாதம் முதல் தேதியன்று முதல் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு வாய்க்கால் மாரியம்மன் கோயிலில் குண்டம் இறங்கும் விழா நடைபெற உள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு மாவிளக்கு மற்றும் கரகம். இரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு பொங்கல். அருள்மிகு சின்னமாரியம்மன் திருக்கோயிலிலிருந்து திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. புதன்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். அன்று இரவு எட்டு மணிக்கு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் மலர் பல்லக்கில் திருவீதி உலா. நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து நிலை சேர்த்தல். அன்று இரவு எட்டு மணிக்கு அருள்மிகு காரை வாய்க்கால் மாரியம்மன் மலர் பல்லக்கில் திருவீதி உலா. அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு அருள்மிகு சின்ன மாரியம்மன் மலர் பல்லக்கில் திருவீதி உலா. ஐந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று மாலை மூன்று மணிக்கு கம்பம் பெயர்த்தல் மற்றும் மஞ்சள் நீர் விழா. ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பத்து முப்பது மணிக்கு மறுபூஜை நிகழ்வுடன் குண்டம் மற்றும் தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. மிகவும் சிறப்புடன் நடைபெறவுள்ள ஈரோடு மாரியம்மன் திருக்கோயில்களோட திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.